அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம வந்து அந்த பாச்சோறுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இது வந்து ஸ்வீட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், பச்சரிசி வந்து நான் உடச்சி வச்சுருக்கிறேன் 2 கப்பு. வெல்லம் வந்து அரை கிலோ வெல்லத்தை நான் வந்து பாவு காய்ச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். திராட்சை முந்திரி 50 கிராம் இருக்கும், அது வச்சுருக்கேன். இது பாருங்கள், கடலப்பருப்பு 2 மேசக்கரண்டி இருக்குது வச்சுருக்கேன். தேங்காய் ஒரு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இது பெருஞ்சீரகங்க வறுத்து நான் தூள் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஏலக்காய் தூள். இவ்வளோ தாங்க இது கொண்டு வந்து வாங்க எப்படி தாளிக்கலாம் பார்த்துருவோம். நெய் போட்டிருக்கேன், ஒரு 100 கிராம் நெய் இருக்கும் போடுறேன். இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போடலாம். திராட்சை முந்திரியும் அதில் போட்டுடலாம். கடலப்பருப்பையும் அதில் போட்டுறேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். நல்லா வறுத்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து 1 லிட்டர் பாலும் 1 லிட்டர் தண்ணியும் கலந்து வச்சுருக்கிறேன். அதை இதில் ஊற்றிடலாம். மொத்தம் 2 லிட்டர் தண்ணி வச்சுருக்கேன், பாலும் தண்ணியும் கலந்தது. இது கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குங்க. இது அப்படியே மொண்டு குடிக்கிற மாதிரி இருக்கும் ஸ்பூனால். இப்போ பாருங்கள், கொதி வர ஸ்டேஜுக்கு முன்னாடியே நம்ம வந்து இது வெள்ளை பாகை ஊற்றிடலாம். கொதி வந்தோடனே ஊற்றினா பால் தெரிஞ்சு போயிடும். அதனால் கொதி வரதுக்கு முன்னாடியே, பால் கொதி வரதுக்கு முன்னாடியே நம்ம வெல்லத்தை ஊற்றிடணும். இப்போ வந்து அந்த உடச்சி வச்சுருக்கோம்ல அரிசிலாம், அதை தூக்கி போட்டுடலாம். பச்சரிசிங்க இது. இது வந்து முழுசாக போட்டால் ரொம்ப நேரம் வேகும், அப்படியே முழுசு முழுசாக கிடக்கும். அது பார்த்தா எம்ம மாதிரி இருக்கும். அது உடச்சி போட்டால் நல்லாயிருக்கும் பக்கத்துக்கு. இது வந்து நாங்கள் வந்து பிள்ளை குழந்தை எங்கள் ஊரில் குழந்தைங்க பிறந்தாக்க 40க்கு இது கண்டிப்பாக நாங்கள் செய்வோங்க. ஸ்வீட் சோறு செஞ்சு கொடுப்போம். எல்லா வீட்டுக்கும் கொடுத்தும் விடுவோம் இதை நாங்கள். இப்போ அதை முக்கால்வாசி செய்ய மாட்டேங்கிறாங்க. இப்போ ஆள் வந்து வீட்டில் வச்சு செய்வோம் நாங்கள், பெரிய இதில் வச்சு செய்வோம். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். எந்த ஸ்வீட்லேயும் கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லா ஸ்வீட் எடுத்து காமிக்கும்.
அப்புறம் வந்து ஏலக்காய் அப்படியே அதில் தூவி விட்டுறேன். பெருஞ்சீரக துணியும் அதில் போட்டுறேன். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா எவ்வளோ மேலே வந்திருக்கு பாருங்கள். வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கொஞ்சம் கட்டிங்க இருந்தால் உடச்சி விட்டுக்குவோம். கை விடாமல் கிண்டணும், அதனால் ரொம்ப கட்டி போட்டுருவோம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ தேங்காய் கடைசியாக தேங்காய் துருவலை தூவி விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது கிட்டத்தட்ட பொங்கல் மாதிரி தான், ஸ்வீட் பொங்கல் மாதிரி தான். ஆனால் இது வந்து கொஞ்சம் தண்ணி போல் இருக்கும். பெருஞ்சீரகமும் நாங்கள் அதில் போடுவோம். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்து நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.